ஆண்டவர் உயிர்த்தார், அல்லேலூயா. யோவான் நற்செய்தியினுடைய இறைவாசகத்தை இந்த உயிர்த்த நாளிலே, உயிர்ப்பு பெருவிழா ஈஸ்டர் அன்று நாம் நினைவு கூறுகிறோம். பெண்கள் ஆண்டவருடைய கல்லறை, வெற்று கல்லறையை பார்க்கிறார்கள். அவர் உயிர்த்து விட்டதாக தூதர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு தன் சீடர்களிடம் போனதும் அன்பு சீடரும் பேதுருவும் ஓடி வருகிறார்கள். அன்பு சீடர் முதலில் ஓடி வருகிறார். அவர் கல்லறைக்கு அருகில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். பேதுரு வருகிறார். இருவரும் சென்று கல்லறையை பார்க்கிறார்கள். பார்த்தார்கள், நம்பினார்கள். அங்கே அவர்கள் பார்த்த செய்திகள் என்ன? அவர் தலையில் கட்டிருந்த துணி, அவர் மேலில் உடு போட்டிருந்த துணிகள் அனைத்தும் ஓரம் ஓரமாக ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் வெற்றுக்கல்லறையை அவர்கள் பார்க்கிறார்கள். இறந்து போன மனிதனுடைய இடத்தில் வெற்றுக்கல்லறை. ஆண்டவர் உயிர்த்து விட்டார், அவர் உயிரோடு வாழ்கிறார். அவர்கள் கண்டார்கள், நம்பினார்கள். காணுவதும் நம்புவதும் யோவானுடைய தனிப்பட்ட வார்த்தைகள். இயேசுவை விசுவாசத்தோடு பார்ப்பதுதான் அவருடைய காணுதல். இயேசுவினுடைய உண்மைத்தன்மையை, இயேசுவினுடைய மறைபொருளை, இயேசு இந்த உலகத்தில் வாழ்கிறார் என்ற உண்மைத்தன்மையை காணுதல். அந்த காணுதலை ஒவ்வொரு சீடனும் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் புனித யோவானுடைய ஆழமான அனுபவம். ஏனென்றால் அவர் வாழ்க்கை முழுவதும் இயேசுவை தொடுவதும் காணுவதும் பார்ப்பதையும் பேசுவதையும் அனுபவித்த விஷயத்தை அப்படியே வெளியில் சொல்லுகிறார். தன் நற்செய்தி முழுவதும் காணுதலையும் தொடுதலையும் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். விசுவாசத்தோடு தொடுதல், விசுவாசத்தோடு காணுதல், இவைகள்தான் கிறிஸ்துவ சீடனுக்கு உரிய அழகு. எனவே வெற்றுக்கல்லறையை அவர்கள் பார்த்துவிட்டு நம்பி பார்த்து நம்பியது போல நாமும் வெற்றுக்கல்லறையை பார்ப்பதற்காக போக வேண்டிய அவசியமில்லை. நாம் நம்புவது ஒரு மனிதன், ஒரு ஆள், கடவுளும் மனிதனுமாக இந்த உலகத்தில் இருந்தவர், இருந்து கொண்டே இருக்கிறவரை நம்புகிறோம். அவர் என்றும் வாழ்கிறார். ஏதோ கல்லையோ பொருளையோ இடத்தையோ நம்பி நம்முடைய விசுவாசம் இல்லை. மாறாக ஒரு ஆள் மீது கொண்ட விசுவாசம். அவர் என்றென்றும் வாழ்கிறார். அதுதான் காணுதலும் நம்புதலும். எனவே இயேசுவை காணுவோம், நம்முடைய உள்ளத்தில் அவரை காணுவோம். நம் உள்ளத்தில் அமர்ந்திருக்கின்ற அவரை காணுவோம். அவரை பார்த்து நம்புவோம். அவரோடு வாழ்நாளெல்லாம் வாழ கற்றுக்கொள்வோம். அதுதான் உயிர்ப்பின் மகிழ்ச்சி. அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியை கண்டுகொண்டே விசுவசித்து கொண்டே உலகத்தார் எல்லாருக்கும் சொல்லுவோம். அதுதான் ஈஸ்டர் செய்தி. அந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்ல இன்று ஆண்டவர் நமக்கு அருள் தருவாராக. எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் ஆண்டவரே, உயிர்ப்பு செய்தியின் மூலமாக உம்மை காணுவதற்காக எங்களை தூண்டுவதற்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு தங்கியிருக்கிறீர், எங்கள் வீட்டில் தங்கியிருக்கிறீர், எங்கள் இதயத்தில் தங்கியிருக்கிறீர். உம்மை பார்த்து நாங்கள் நம்ப வரம் தாரும். சீடர்கள் பார்த்தார்கள், நம்பினார்கள். எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து வருகின்ற அரும்பெரும் செயல்களை பார்த்து நம்பி பிறருக்கு சொல்ல எங்கள் இதயங்களை திறந்துவிடும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.